Welcome to Sana Tamil Tech YouTube channel. 12th result வந்து இன்றைக்கி வந்திருக்கு. அதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கூகுளில் டிஎன் ரிசல்ட் அப்படின்னு வந்து டைப் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து first option TN board result அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது அதோட அஃபீஷியல் பேஜுக்கு போயிடும். ஸோ இது வந்து இதில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க, +2 எக்ஸாமினேஷன் ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே உங்களுடைய எக்ஸாமோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கீழே உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரி பண்ணணும். Date of birth first date slash போட்டு மந்த்து ஸ்லாஷ் போட்டு வருஷம் எந்த இயரு அதை வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே கெட் மார்க் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய ரிசல்ட் வந்து வியூ ஆகிரும். நீங்கள் வந்து பாஸாக ஃபெயிலான்றது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் பி லாஸ்ட்டில் பி அப்படின்னு இருந்துச்சுன்னா பாஸு, எஃப்னா ஃபெயிலு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து +2 12th exam ரிசல்ட்டை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.